Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமாவாசை. ஒவ்வொரு மாதமும் அமாவாசையும் வரும், பௌர்ணமியும் வரும். அதில் இந்த அமாவாசை என்ன சிறப்பு? சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை. அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி நட்சத்திரம் வந்ததுன்னா ரொம்ப விசேஷங்க. அன்னைக்கு அதுக்கு அங்கார சதுர்தசி அப்படின்னு பேர். ஏன் அப்படின்னா சதுர்தசிக்கு பிறகு தான் அமாவாசை வரும், சதுர்தசிக்கு பிறகு தான் பௌர்ணமி வரும். அதுதான் கடைசி திதி. அப்புறம் அமாவாசை பௌர்ணமி வரும். ஸோ இந்த திருப்பம் அமாவாசைங்கிறதுனால சதுர்தசி திதி வந்ததுக்கு மறுநாள் அன்னைக்கு அந்த அந்த காலையில் இருக்க, அதுக்கப்புறம் அமாவாசை ஆரம்பிச்சிருது. சரி, அப்போ இந்த அமாவாசையானது அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சதுர்தசி வந்து காலையில் பதினொன்று நாற்பத்தி ஒன்று வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் அமாவாசை வருது. ஒவ்வொரு மாதம் அமாவாசை வருது. நம்ம பித்ருக்கள் வழிபாடெல்லாம் செய்கிறோம். ஆனால் இந்த அமாவாசை என்ன விசேஷம்னா சகுனி கரணம். எப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கோ அதே மாதிரி ஏழு கிழமை இருக்குதோ அது மாதிரி இருபத்தி ஏழு நாம யோகம் பதினோரு கரணம் இருக்குது. ஒரு மனிதன் பிறக்கணும் அப்படின்னா மொத்தம் அஞ்சு தேவைப்படுங்க. நம்ம பிறக்கிற கிழமை தேவைப்படும், நட்சத்திரம் தேவைப்படும், நாம யோகம் தேவைப்படும், நம்ம பிறக்கக்கூடிய திதி தேவைப்படும், நம்ம பிறக்கக்கூடிய கர்ணம் தேவைப்படும். மொத்தம் இது அஞ்சு சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். ஒரு பஞ்சாங்கத்தில் இந்த அஞ்சை வச்சு தான் அடிப்படையாக பஞ்சாங்கம் கணிக்க முடியும், நம்மளுடைய ஜாதகத்தையும் கணிக்க முடியும். திதி எங்கே இருக்குது, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் எவ்வளோ தூரம் விலகி இருக்குது, அதை வச்சு திதி, திதியில் பாதி கரணம், நாம யோகங்கள் அதனுடைய டிஸ்டன்ஸை வச்சு அன்னைக்கு என்ன நட்சத்திரம், சந்திரன் எது மேலே நிற்கிறாரு, லக்னம் எங்கே, சூரியன் புறப்பட்டு சூரியன் எங்கே போய் அதனுடைய கதிர்வீச்சு எங்கே நிற்கிது, சூரியன் எந்த ராசியில், இப்போ சித்திரை மாதம் அங்கே நிற்கிறாருன்னா அங்கே தான் லக்னம் முதல்ல ஆரம்பிக்கும். சூரிய உதயத்தில் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு இது ராசியை நவுந்து நவுந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ இதை வச்சு தான் ஜாதகம் கணிக்கிறோம். அப்போ ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த காலத்துல எல்லாம் குழந்தை பிறக்கணும், நல்லபடியாக பிறக்கணும், குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டுக்கிட்டு ரெடியாக நிற்பாங்களாம் ஜோதிடர்லாம். குழந்தை பிறந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மருத்துவருக்கு, ஏன்னா அப்போல்லாம் ஹாஸ்பிட்டல் கிடையாது பாருங்கள், மருத்துவச்சி உள்ளார இருந்து குழந்தை டெலிவரி பார்த்துக்கிட்டு அங்கேருந்து ஒரு எலுமிச்சை பழத்தை உருட்டி விட்டாங்கன்னா குழந்தை பிறந்துட்டுன்னு அர்த்தமாக வாசலை நோக்கி தூக்கி விட்டறிவாங்களாம். அப்போ எவ்வளோ என்ன டைமோ அதை வச்சு அப்போ கிரகங்கள் எப்படி இருக்குன்னு கணிக்கிறதுக்கு தான் அப்போ நம்மளுடைய கோச்சாரம். அப்போ என்ன கிரகம் எங்கெங்கே நிற்குதோ அதுதான் நம்மளுடைய ஜாதகம். அன்றைய கோச்சாரம், நம்ம இந்த கோச்சார நேரத்தில் இந்த குழந்தை பிறக்குதுன்னா அதுதான் அதுக்கு ஜாதகம். சரியா? சரி, அப்படி இருக்கும் பொழுது இந்த அமாவாசையப்போ நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய யூடியூப்லேயாக இருக்கட்டும் இல்லை நிறைய படிச்சிருப்பீங்க, அமாவாசை அன்னைக்கு பிறந்தா அவன் திருடனாக இருப்பான் அப்படின்னு. ஏன் அப்படின்னா அமாவாசையில் பிறக்கக்கூடியவர்கள் சூரியனும் சந்திரனும் பார்த்தீங்க அப்படின்னா இணைஞ்சு நிற்கும். அப்படி இணைஞ்சு நிற்கும் பொழுது சூரியனுடைய கதிர்வீச்சை வாங்கி சந்திரன் வந்து பிரகாசமாக பூமிக்கு விடணும். ஆனால் அது ரொம்ப கிட்ட போனதுனால அது விடாது. அதனால் அப்போ இருட்டாக இருக்கும். அப்படி பிறக்கக்கூடிய குழந்தைகள் திருடனா போவதுன்னு கிடையாது, மனசளவில் முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மை இருக்கும். அதே நேரத்தில் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா அக்ரஸிவாக செய்வாங்க இந்த அமாவாசையில் இருக்கக்கூடியவங்க. பயம்னா என்னன்னே தெரியாது. ஏன்னா அது இருட்டில் பிறக்கிற குழந்தையானாலா இல்லை அந்த மனசுக்கு, நீங்கள் மனசுக்கு பயம் வரணும் அப்படின்னா மனக்காரகங்கிறவன் சந்திரன். அவன் சந்திரன் அங்கே இருட்டாக போயிடுறதுனால மனசுக்கு உங்களுக்கு உடம்புல ஒருத்தன் பயப்படுறான் அப்படின்னா முதல்ல அவன் அறிவு பயப்படாது. அறிவு யாருக்குமே பயப்படாது. நெருப்பு சுடுன்னு தெரியும். ஆனால் எவ்வளோ தூரத்தில் நம்ம அந்த விரலை கொண்டுட்டு போனால் சுடும், இல்லை எவ்வளோ தூரத்தில் நம்ம நின்னா சுடாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது அறிவுக்கு தெரியும். ஆனால் மனசு பயப்படும். சரியா? மனசு பயப்படும், ஐயோ என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ அப்படின்னு மனசு பயப்படும். அப்போது இந்த மனோகாரகனான சந்திரன் இருட்டு அடைப்பில் நிற்கிறதுனால அன்று சந்திரன் வராதனால ஒரு குழந்தை இந்த பூமியில் பிறக்கும் பொழுது அதுக்கு பயங்கரனா என்னன்னெலாம் தெரியாது அந்த குழந்தைக்கு. அது என்ன பண்ணும் அப்படின்னா அசட்டு துணிச்சல்ல நீங்கள் அதுக்கு போய் இரவில் என்ன வேணாலும் போய் செஞ்சிடும். சரியா? அப்போ அந்த பிள்ளைக்கு நீ ஐயோ இது பயப்ப நீ பாம்பு இருட்டுக்குள்ளே போகக்கூடாதுரா அப்படின்னா இல்லை அது என்ன நான் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு கிளம்பி போவாங்க. ஸோ இது வந்து அவங்களுடைய அறிவியல் சம்பந்தப்பட்டதோடு சேர்ந்த மனசு. அப்போ இந்த மனசானது இந்த குழந்தையானது அமாவாசை அன்னைக்கு பிறக்கும் பொழுது திருடனா மாறுறான் அப்படின்னா அவன் திருடனா மாறுறதுக்கான வாய்ப்புகள் எப்படி உருவாகும் அப்படின்னா லாஜிக்காக இவன் இந்த இருட்டில் போய் தைரியமாக உன்னை பண்ணுவான். அப்போ இருட்டில் எதையாவது ஒன்றை பண்ணிட்டு அசல்ட்டையாக வந்து நின்றுட்டு அதை பற்றி அடுத்தவங்க சொல்லுவாங்கலாம் கவலைப்பட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மன இதுக்குள்ளே அவங்க போயிடுவாங்க. ஸோ அதனால தான் அமாவாசை அன்னைக்கு குழந்தை பிறக்கக்கூடாது அப்படின்னு. எல்லா அமாவாசைக்கும் குழந்தை பிறக்கிறதெல்லாம் வந்து அப்படி கிடையவே கிடையாதுங்க. சரிங்களா? அமாவாசையில் பிறந்து நல்லா இருக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா படித்து நல்ல திறமசாலியாக இருக்கக்கூடிய நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த அமாவாசையிலையும் இன்னொரு சூட்சமம் என்னென்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நாம யோகம், கரணம், திதி இதையெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு. அதில் ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நாலு சகுனி கரணம் வரும். மொத்தம் பதினோரு கரணம். இந்த பதினோரு கரணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுபகரணம் அசுபகரணம்னு இருக்குது. அதில் முக்கியமானது ரொம்ப அசுபகரணமாக இருக்கக்கூடியது சகுனி கரணம். சகுனி அப்படின்னா நமக்கு எல்லோருக்கும் நினைவில் வர்றது மகாபாரதத்தில் சகுனி. கிருஷ்ணர் என்ன, அதாவது கிருஷ்ணர் பொழுதனைக்கு என்ன யோசிப்பார்னா சகுனி இந்நேரம் என்ன யோசிச்சுக்கிட்டு இருப்பான் அப்படின்னு கிருஷ்ணர் யோசிப்பாராம். சகுனி என்ன யோசிப்பாருன்னா கிருஷ்ணர் என்ன அடுத்த பிளான் போட போறாரு அப்படின்னு நினைப்பாராம். அப்போ இந்த சகுனி கர்ணம் இருக்கக்கூடிய நாளில் அன்னைக்கு ஆயுஷ்மான் நாம யோகம், நல்ல நாம யோகம், ஆயுஷ்மான் பவன் நம்ம வாழ்த்துறோம் பார்த்தீங்களா? அந்த ஆயுஷ்மான் பவங்கிறது ஒரு கரணம், ஆயுஷ்மான்ங்கிறது நாம யோகம். அந்த நாம யோகம் இருக்கக்கூடிய நாளில் இந்த சகுனி கரணமும் இருக்குது அமாவாசை நாளில். இந்த சகுனி கரணம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அமாவாசையோடு தான் மிங்கிள் ஆகி வரும். இந்த வர் இந்த வருஷத்தில் வரக்கூடிய முதல் சகுனி கரணம் அப்படி வரக்கூடியது ஒன்று செவ்வாய்க்கிழமை வருது. செவ்வாய்க்கிழமை தைரியத்தை கொடுத்துரும் ஒன்றா. ரெண்டாவது வந்து சகுனி அன்னைக்கு அமாவாசை, அஸ்வினி நட்சத்திரம், கேதுவே செவ்வாய் மாதிரி செயல்படுவான். அப்போ அன்னைக்கு கே கேதுவினுடைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். ஏன் அப்படின்னா சூரியன் உச்சமாகக்கூடிய நட்சத்திரம். அதனால் அந்த அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. அடுத்தது அமாவாசை, அடுத்தது சகுனி கரணம். இந்த வருஷத்தில் கிட்டத்தட்ட நாலு இல்லை அஞ்சு சகுனி கரணம் வருது. அப்போ இந்த சகுனி கரணத்தில் வரக்கூடிய அஞ்சு சகுனி கரணம் வருது. அஞ்சு சகுனி கரணத்தில் மொதல் சகுனி கரணம். சரி, இந்த சகுனி கரணம் அமாவாசை, செவ்வாய்க்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம், இந்த நாளும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் முக்கியமாக குழந்தை பிறக்கக்கூடாது. இன்றைக்கி எல்லாருமே சிசரின் பண்ணுறீங்க. அது மாதிரி பெயின் வர்றதுக்காக ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழித்து பெயின் வரும். ஸோ அதனால் அன்னைக்கு ஒரு நாள் தள்ளி உங்களால், அதாவது கர்மா கடவுள் விதிக்கப்பட்ட விதியை மாற்ற முடியாது, சரியா? ஆனால் விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறதும் ஜோதிடத்தில் ஒரு விதி இருக்குது. அப்போ மதிங்கிறது நம்மளுடைய புத்திசாலித்தனம். அப்போ இந்த கரணம் இப்போ நான் சொல்லிட்டேன் இல்லையா, இது எத்தனை பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க, எத்தனை பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும், எத்தனை பேர் இந்த உங்களுடைய உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், கர்ப்பிணி பெண்களுக்கு இதை நீங்கள் தெரியப்படுத்துனீங்க அப்படின்னா அவங்க விதியை மதியால் வெல்வதற்கு விதி அங்கே வழி விடுதுன்னு அர்த்தம், அவ்வளோதான், சரியா? அப்போ இந்த சகுனி கர்ணமானது செவ்வாய்க்கிழமை அசுனி நட்சத்திரம் அமாவாசை அது வரக்கூடிய நாளில் இந்த சகுனி கர்ணத்தில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அது அந்த வீட்டுக்கு ஆகாது. அதனால் சில பிரச்சனைகள் வரும். அப்போ இந்த சகுனி கர்ணத்தில் பிறக்கக்கூடிய ஒரு குழந்தைய நீங்கள் முத முதல்ல ஒரு தொழில் ஆரம்பிக்க கூடாது. அந்த குழந்தை ஆரம்பிக்கிறப்ப அந்த குழந்தை போய் ஒரு குத்து விளக்கு ஏற்றி வச்சோ இல்லை இந்த முத முதல்ல தொழில் ஆரம்பிக்கும் பொழுது அந்த குழந்தை கையால் ஆரம்பித்தோ இதையெல்லாம் வச்சா அந்த பின் பிற்காலத்தில் அந்த பிஸ்னஸ்ஸு எல்லாமே உங்களுக்கு லாஸாக போகும், சரியா? இதை மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது சகுனி கர்ணத்தில். அப்போ இருக்கக்கூடிய நாளில் முடிஞ்சவங்க குழந்தை பிறக்கும், இல்லை நான் போய் குழந்தை பிறக்கிறதுக்காக சிசரின் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன் அப்படின்னா இந்த ஒரு நாளை தவிர்க்க முடியும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை இரவு வரைக்கும் ஒரு பத்து மணி வரைக்கும் நீங்கள் இதை தவிர்த்து வைப்பது மிக மிக நல்லது.
சரியா? அதனால் செவ்வாய்க்கிழமை நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே நீங்கள் குழந்தை பிறந்ததுன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வரைக்கும் அன்ற அந்த ஒரு நாள் குழந்தை பிறக்காமல் இருப்பது, சிசரின் பண்ணி குழந்தையை எடுக்காமல் இருக்கிறது, பெயின் வர்றதுக்கு அன்னைக்கு மருந்து கொடுக்கறத கொஞ்சம் தள்ளி கொடுக்கறது, இதுவெல்லாம் நம்ம கையில் கண்ட்ரோல் இருக்கிறது. டா மருத்துவரோட ஆலோசனையோடு சேர்ந்து நம்ம இதை செஞ்சிங்க அப்படின்னா ஒரு குழந்தைய நல்ல நேரத்தில், நல்ல கிழமையில், நல்ல நாம யோகத்தில், நல்ல திதியில் பெற்று நம்ம எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த குழந்தை நல்லபடியாக வளர்ந்து குலம் தழைக்கும். அதனால் தயவு செய்து குழந்தை பிறப்பை இந்த ஒரு நாள் உங்களால் தள்ளி வைக்க முடியும் என்றால் மருத்துவர் ஆலோசனையுடன் இதை நீங்கள் தள்ளி வைங்க. நல்ல குழந்தையை பெற்று உங்கள் குலம் தழைக்க வேண்டும் என்று நானும் முருகப்பெருமானை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். நீங்கள் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும். அடுத்த நல்ல பதிவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.